உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ,
நம்ம மொபைல்ல அதிகமாக பயன்படுத்தும் அப்ளிகேஷன்னா அது WhatsApp, Facebook, Twitter, Messenger, YouTube, email, browser மற்றும் கேலரி. இந்த அப்ளிகேஷனை தான் நம்ம யாருக்கும் ஓபன் பண்ணி காட்ட மாட்டோம். ஏன்னா அதுல நம்மளுடைய தனிப்பட்ட ரகசியங்கள் இருக்கும். அதையும் மீறி யாராவது நம்ம மொபைலை கேட்டா எல்லா அப்ளிகேஷன்லையும் ஆப் லாக் போட்டு இருப்போம். லாக் போட்டு இருந்தாலே அது ரகசியம்னு தான் அர்த்தம். இனிமேல் உங்களுடைய ரகசியத்தை பப்ளிக்காக ஆப் லாக் போட்டு வைக்க தேவையே இல்லை. ரகசியம் ரகசியமாகவே ஒரு இடத்தில் இருக்கும். அது யார் கண்களுக்கும் தெரியாது, உங்கள் கண்களை தவிர. யார் கேட்டாலும் உங்களுடைய மொபைலை தாராளமாக தர முடியும். ஏன்னா எந்த அப்ளிகேஷனும் மற்றவர்கள் கண்களுக்கு தெரியாது. இதை பற்றி இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் Online Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்க மொபைல்ல எல்லா அப்ளிகேஷனையும் ஒரே இடத்தில் ரகசியமாக வைக்க முடியும். அதற்கு இந்த அப்ளிகேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தேவைப்படுறவங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை நம்ம இன்ஸ்டால் பண்ணா கூட நம்ம மொபைல்ல இந்த அப்ளிகேஷன் தெரியுமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுதான் இல்ல, இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண பிறகு தானாக மறைந்து விடும். இப்போ இந்த அப்ளிகேஷனை ஓபன் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் டிஃபால்ட்டா இப்படிதான் இருக்கும். ரைட் சைட்ல இருக்கிற இந்த பிளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இங்க நீங்க உங்களுடைய மொபைல்ல வச்சிருக்க அப்ளிகேஷன் எல்லாம் இருக்கும். இப்போ பேக் போகலாம். அதே போல ஹோம் ஸ்கிரீனுக்கு போகலாம். இப்போ ஹோம் ஸ்கிரீனை பார்த்தா பிரைவசி ஹைடர்ன்ற நம்ம இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷன் இருக்கும். பிரைவசின்னு இருந்தாலே எல்லாருக்கும் தெரிந்துவிடும் ஏதோ ரகசியம் இருக்குன்னு. அதனால ஃபர்ஸ்ட் இந்த அப்ளிகேஷனை ஹைட் பண்ணலாம். அதற்கு பிறகு இந்த ஹைட் பண்ண அப்ளிகேஷனுக்குள்ள நம்ம மொபைல்ல இருக்க எல்லாத்தையும் ஹைட் பண்ணலாம். இப்போ இந்த அப்ளிகேஷனை ஓபன் பண்ணலாம். இங்க லெஃப்ட் சைடுல இருக்கிற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இங்க இரண்டாவதா இருக்கிற பிரைவசி ஹைடர் அன்ப்ரொடெக்டட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஒரு பாப்அப் வரும். இங்க இருக்கிற இரண்டு ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். அதனால லெஃப்ட் சைடுல இருக்கிற இந்த கால்குலேட்டர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கவர் பிரைவசி ஹைடர்னு இருக்கும், அதை எனபிள் பண்ணுங்க. இப்போ இந்த அப்ளிகேஷனை லாக் பண்றதுக்கு ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. பாஸ்வேர்டை டைப் பண்ண பிறகு இந்த ஈக்குவல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் ஃபோர் டிஜிட் பாஸ்வேர்டை ரீடைப் பண்ணுங்க. மூன்றாவதாக உங்களுக்கு இந்த பாஸ்வேர்ட் மறந்துச்சுன்னா ரெக்கவர் பண்றதுக்காக உங்களுடைய இமெயில் ஐடியை டைப் பண்ணுங்க. எல்லாம் கம்ப்ளீட் ஆன பிறகு டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ பாஸ்வேர்டை டைப் பண்ணி உள்ள போகலாம். பாஸ்வேர்டை டைப் பண்ண பிறகு இந்த ஈக்குவல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த அப்ளிகேஷனுக்குள்ள போக முடியும். ஆப்டிமேஷன் is done. இப்போ கோவை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஹோம் ஸ்கிரீனுக்கு போகலாம். இப்போ பிரைவசி ஹைடர் அப்ளிகேஷன் மறைந்து விடும். இந்த அப்ளிகேஷன் இப்போ கால்குலேட்டராக மாறி இருக்கும். இந்த கால்குலேட்டரை ஓபன் பண்ணுங்க. இந்த கால்குலேட்டர்ல நீங்க இல்ல யார் வேணாலும் மேக்ஸ் போடலாம். பட் நீங்க மட்டும் தான் உங்க பாஸ்வேர்டை போட்டு உள்ள இருக்கிற ரகசிய அப்ளிகேஷனை, அதாவது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர், போட்டோ மற்றும் வீடியோ எல்லாத்தையும் உங்கள் கண்களால் பார்க்க முடியும். மற்றவர் கண்களால் இந்த ரகசியத்தை பார்க்க முடியாது. இப்போ உங்க பாஸ்வேர்டை போட்டு உள்ள போங்க.
இப்போ ரகசியமா வைக்க வேண்டிய அப்ளிகேஷனை ஹைட் பண்ணலாம். அதற்கு ரைட் சைடுல இருக்கிற இந்த பிளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல உங்க மொபைல்ல இருக்க அப்ளிகேஷன் எல்லாம் இருக்கும். நீங்க மறைக்க நினைக்கிற அப்ளிகேஷனை ஒரு கிளிக் பண்ணுங்க. உதாரணத்துக்கு நான் இந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்றேன். கம்ப்ளீட்லி ஹைட் டன்னை கிளிக் பண்ணுங்க. ஒரு பாப்அப் வரும். இந்த அட்வான்ஸ் ப்ரொடெக்ஷனை எனபிள் பண்றதா இருந்தா எனபிள் பண்ணிக்கலாம். அதற்கு எஸ் கிளிக் பண்ணுங்க. இந்த ஆப்ஷன் நீங்க இந்த அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணும் பொழுது கன்ஃபர்மேஷன் கேட்கும், அதற்காகத்தான் இதை எனபிள் பண்ணுங்க. இங்க இருக்கிற எல்லாத்தையும் படிச்சு பார்த்துக்கோங்க. அதே போல ஆக்டிவேட்டா கிளிக் பண்ணுங்க. இப்போ பேக் போகலாம். இப்போ இந்த டெய்லி ஹண்ட் அப்ளிகேஷன் இந்த இடத்துக்கு வந்துவிடும். இதே போல இங்க இருக்கிற ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் கிளிக் பண்ணி ஹைட் பண்ணுங்க. இப்போ ஹோம் ஸ்கிரீன் போகலாம். நம்ம ஹைட் பண்ண எல்லா அப்ளிகேஷனும் இங்க இருக்கும். அதை எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ ஹைட் கால்குலேட்டருக்குள்ள போகலாம். எல்லா அப்ளிகேஷனுக்குள்ளேயும் மறுபடியும் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், மெசஞ்சர் இங்க டிஃபால்ட்டா இருக்கும். அதனால நீங்க ஆல்ரெடியா பயன்படுத்தின வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் சாட் எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இங்க வந்து லாகின் பண்ண பிறகு பேக்கப்பை ரீஸ்டோர் பண்ணிக்கோங்க. புதுசா ஒரு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ற மாதிரி தான். நெக்ஸ்ட் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. நீங்க இன்ஸ்டால் பண்ண எல்லா அப்ளிகேஷன்களுக்கும் நோட்டிபிகேஷன் தேவைப்பட்டால் அலோவ் பண்ணுங்க, இல்லைன்னா பிளாக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிரைவேட் ஆல்பம், இந்த ஆப்ஷன் ரொம்ப முக்கியமானது, அதை கிளிக் பண்ணுங்க. நீங்க ரகசியமாக வீடியோ அல்லது போட்டோ ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா அதையும் இங்க கொண்டு வந்துடலாம். உங்க கேலரியில இருக்க எல்லாத்தையும் கூட இங்க கொண்டு வந்துடலாம். உதாரணத்துக்கு ஹைட் இமேஜை கிளிக் பண்றேன், கேலரிக்கு போகும். நீங்க ரகசியமா வைக்க வேண்டிய போட்டோவை கிளிக் பண்ணுங்க. கீழே இந்த ப்ளூ கலர் ஹைட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்க போட்டோ ஹைட் ஆகிவிடும். இப்போ கேலரிக்கு போனா அந்த போட்டோ இருக்காது. இப்போ மறுபடியும் கால்குலேட்டருக்கு போகலாம். பிரைவேட் ஆல்பத்தை கிளிக் பண்ணுங்க. ஹைட் பண்ண போட்டோவை கிளிக் பண்ணுங்க. கீழே லெஃப்ட் சைடுல அன்ஹைடுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ அன்ஹைட் பண்ண எல்லா போட்டோவும் கேலரியில இருக்கும். இந்த கால்குலேட்டர்ல உங்க ரகசியம் இருக்கும் வரை உங்க மொபைல்ல இருக்கிற ரகசியம் உங்க கண்களுக்கு மட்டும் தெரியும், மற்றவர் கண்களுக்கு தெரியாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தமுதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.